அதாவது எந்த ஊழலை பற்றி நாங்கள் சொன்னாலும் இந்த ஆட்சியாளர்கள் வாய் திறப்பதில்லை. மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி. இவர்கள் தங்களுடைய ஊழலை மௌனத்தின் மூலமாக அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியில புதுச்சேரி மாநில மக்களுக்கு எந்த திட்டமும் நிறைவேற்றப்படலை, கட்டுமான பணிகள் நடக்கல, வேலைவாய்ப்பு உருவாக்கப்படல, விலைவாசி குறைக்கப்படல, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு, எங்க போனாலும் கஞ்சா, கொலைகள், கொள்ளைகள் இது தொடர்ந்து நடைபெறுது. இதற்கெல்லாம் புதுச்சேரி மாநில மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆதாரங்களை தேடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த ஊழல் சம்பந்தமான ஆதாரங்கள், ஊழல் சம்பந்தமான ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கின்றன. அந்த ஊழல் சம்பந்தமாக புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் மரியாதைக்குரிய வைத்திலிங்கம் அவர்கள் அமைத்த குழு அந்த ஊழல் ஊழல் பட்டியலை தயாரிக்கிறது. அதற்கு இறுதி வடிவம் கொடுத்து மாண்புமிகு குடியரசுத் தலைவரை நாங்கள் சந்திப்போம். அதாவது அதிகாரிகள் ஊழல் பண்ணா நடவடிக்கை எடுக்கிறோம். அதிகாரிகள் ஊழல் பண்ணா இந்த ஆட்சியில அவங்க சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க. முதலமைச்சர் அமைச்சர் ஊழல் பண்ணா என்ன பண்றாங்க? அவங்க பதவி நீக்கம் செய்யணுமா இல்லையா? அவங்கள மோடி அரசாங்கம் என்ன சொல்லுது? பிரதமர் மோடி என்ன சொன்னாரு? இந்த இரட்டை ஆட்சியில, எங்களுடைய ஆட்சியில, என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியில ஊழல் இல்லாத ஆட்சி கொடுப்பேன்னு சொன்னார். ஆனா நூத்துக்கு நூறு இது ஊழல் செய்யற ஆட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஊழல் செய்கிற அதிகாரிகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கண்டிப்பாக அவர்களை சிறையில தள்ளுவோம். அதே போல இந்த ஆட்சியாளர்களும் ஊழலில் சிக்கியிருக்கின்ற ஆட்சியாளர்கள் இவர்களும் சிறைக்கு அனுப்பப்படுவார்கள். இப்படி ஒட்டுமொத்தமா இந்த அரசே ஊழல்ல அப்படியே சிக்கி போயிருக்கு. இது வெடிக்கும், வெகு சீக்கிரத்துல வெடிக்கும். இந்த ஆட்சி நிலைக்குமா என்ற கேள்விக்குறி இப்பொழுது உருவாகி இருக்கிறது. அதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சியில பிளவு, என்ஆர் காங்கிரஸ்ல பிளவு. முதலமைச்சர் ரங்கசாமியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அவருடைய அதாவது தன்னுடைய சொத்துக்களை பெருக்கிக் கொண்டு சுகமான வாழ்க்கை வாழ்வதற்கு அவர் தன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆனா நாங்க விடமாட்டோம். இது பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற எங்களுடைய சட்டமன்றத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, பிரதான கட்சியாக இருக்கிற காங்கிரஸ் கட்சியும் சரி, நாங்க கண்டிப்பா இந்த ஊழலை தட்டி கேட்பது மட்டுமல்லாமல் இது இதன் மீது விசாரணை வைப்போம். ஊழல் சம்பந்தப்பட்டவர்கள் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, சிறைக்கு அனுப்பப்படுவார்கள்.
சார், ஆட்சிக்கு வந்து ஹிந்தி மொழியை ஏற்க மாட்டோம்னு சொல்லியிருக்கீங்களா, இல்லை என்சிபியே நீங்க நீக்கணும்னு சொல்றீங்களா?
எதுங்க புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டோம்.
ஆட்சிக்கு வந்து அதுவே நீக்கிடுவீங்க வந்து.
ஆமா, தமிழ்நாட்டில் செய்யல, நாங்க செய்ய மாட்டோம்.
இல்ல, சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துக்கு அவங்க போயிட்டாங்க அரசு பள்ளிலாம்.
சார், சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் மிகப்பெரிய தவறு நடந்துக்குது.
இல்ல, சிபிஎஸ்சி நிக்க போறோமான்னு கேக்குறேன்.
யாருங்க?
சிபிஎஸ்சி நிக்கிறோமான்னு கேட்குறேன்.
அதாவது உங்களுக்கு நாங்க உங்களுக்கு தெரியும், புதிய கல்விக் கொள்கையை நாங்க ஆட்சியில் இருக்கும்போது கொண்டு வர விடல. மத்திய கல்வி அமைச்சர்கள் மாநாட்டில் மிக தெளிவா நாங்க என்னுடைய அம அமைச்சர் மரியாதைக்குரிய கமலக்கண்ணன் அவர்கள் இந்த புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் நாங்கள் சொல்லி நாங்கள் நடைமுறைப்படுத்தல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா மறுபடியும் பழைய நிலை கொண்டு வருவோம்.
அதாவது தமிழ்நாடு பாடத்திட்டம் வந்து.
ஆமா, கண்டிப்பா செய்யும்.
மதுரையில இன்னைக்கு முருக பக்தர் மாநாடு நடக்குது. இதை எப்படி பாக்குறீங்க அரசியல் ரீதியா?
அதாவது இந்த முருக பக்தர் மாநாடு என்பது குறிப்பாக இந்த பாரதிய ஜனதா கட்சி மதத்தை வைத்து அரசியல் செய்கிறது. அதனுடைய பின்னணி தான் முருக பக்தர் மாநாடு. எல்லோரும் முருக பக்தர் தான், நானும் முருக பக்தர் தான். மாநாடு நடத்துறதை பற்றி பிரச்சனையே கிடையாது, மாநாடு நடத்தலாம். அதாவது முருகனுக்கு வந்து விழா எடுக்கிறது, மாநாடு நடத்துறது. இப்ப திருச்செந்தூர்ல தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய தலைமையில அங்க வந்து குடமுழுக்கு நடத்த போறாங்க. கோயில்ல எல்லா கோயில்ல கும்பாபிஷேகம் பண்றாங்க. ஆனா இந்த முருக முருக பக்தர் மாநாடுன்னு சொல்லி அதை ஒரு அரசியலாக்கி அதுல அரசியல் லாபம் தேட பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்கிறது. அதன் பின்னணியில் பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் இயக்கம் இருந்து அதை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் இந்த சூழ்ச்சி வலையில் மாட்ட மாட்டார்கள். நாங்க வந்து தமிழ்நாடு புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கையை அவங்க சொன்னதுனால இந்தியை நாங்கள் ஏத்துக்கல. இந்தி விருப்ப பாடமா யாரு படிச்சாலும் அதை பற்றி யாரும் தடுக்க முடியாது. அதனால எங்களுடைய கொள்கை வந்து இருமொழி கொள்கை. அதை நாங்க வந்து எங்களுடைய எங்களுடைய ஆட்சி காலத்துல மோடி அரசாங்கத்தை எதிர்த்து நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பணும். இப்ப மட்டும் என்ன நடக்குது? முதலமைச்சர் ரங்கசாமிக்கு துணை ஆளுநருக்கு நெருக்க இணக்கமான சூழ்நிலை இருக்குதா? அதாவது மத்தியில பிஜேபி ஆட்சி, புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சி, ஏதாவது திட்டம் நடைபெறுதா?
வேலை நடக்குதா? அது மட்டும் இல்ல, முதலமைச்சர் என்ன சொல்றாரு? எனக்கு மேல ஒருத்தர் இருக்கிறாங்க, கீழே இருக்கிறாங்க, என்னால ஒண்ணும் செய்ய முடியல ரங்கசாமி சொல்றாரு. கோப்புகள் தேங்கி கிடக்குன்னு சொல்றாரு முதலமைச்சர். கவர்னர் ஒப்புதல் கொடுக்கலன்னு சொல்றாரு. முதலமைச்சருக்கு வந்து அந்த ஆறு மதுபான தொழிற்சாலைக்கு அனுமதி வாங்கணும், அதுக்காக கவர்னர் கிட்ட சண்டை போட்டுக்கிறாரு. இப்ப மட்டும் இணக்கமா ஆட்சி நடக்குதா?